கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஜெபம் ஒரு விசேஷித்த ஜெபமாக, ஒரு வல்லமையுள்ள ஜெபமாக, உங்களை விடுவிக்கும் ஜெபமாக, உங்களை மீட்டெடுக்கும் ஜெபமாக இந்த ஜெபம் இருக்கும். ஏனென்றால் இந்த ஜெபமானது வல்லமையுள்ள இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் மகிமையை வெளிப்படுத்தக்கூடியது. இந்த ஜெபத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடு நீங்கள் இதில் பங்கு பெறுகிற பொழுது நிச்சயமாகவே விடுதலை பெறுவீர்கள். இந்த இரத்தத்தின் பெருந்துளிகள் உங்கள் இருதயத்தில் விழும், உங்கள் சிந்தையில் விழும், உங்கள் வீட்டின் நிலைக்கால்களில் பூசப்படும். நிச்சயமாகவே விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். இரத்தத்தை குறித்ததான ஞானம் நமக்கு தேவைப்படுகிறது. ஆ பிரியமானவர்களே, இரத்தத்தை குறித்ததான ஞானம் நமக்கு தேவைப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை குறித்த அறிவு நமக்கு உண்டாகியிருக்கிற பொழுது பிசாசுகள் நம்மை நெருங்க முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அது குற்றமற்ற இரத்தம், அது பரிசுத்தமுள்ள இயேசுவின் இரத்தம். இந்த இரத்தம் நமக்காக சிந்தப்பட்ட இரத்தம், நாம் ஒவ்வொருவருக்காக சிந்தப்பட்ட இரத்தம். நம்மை மீட்கும்படி, நம்மை விடுதலையாக்கும்படி பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக தந்தாராம். ஹல்லேலூயா. குற்றமற்ற ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அது, ஒரு பாவமும் அறியாத ரத்தம் அது, பரிசுத்த ரத்தம் அது. இந்த ரத்தத்தை காண்கிற பொழுது பிசாசுகள் பயப்படும். இந்த ரத்தம் பூசப்பட்ட வீட்டிற்குள் சங்கார தூதன் நுழைய முடியாது. இந்த இரத்தத்துக்கு அடையாளமாக அங்கே தண்ணீர் தெளிக்கப்படுகிற பொழுது வல்லமை அங்கே சூழ்ந்து கொள்ளும். இரத்தத்தின் அடையாளமாக அன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ராகாப் என்கிற வேசி கூட ஒரு சிகப்பு நூலை கட்டி தன் குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டாள். பிரியமானவர்களை, நாம் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த இரத்தம் உங்களை பாதுகாக்கக்கூடியது. நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நெருக்கத்தில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பிசாசின் பிடியில் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட பாவ அடிமைத்தனத்துக்குள் இருந்தாலும் சரி, உங்களை விடுவிக்க இந்த இயேசுவின் ரத்தம் போதுமானது. இந்த இயேசுவின் ரத்தம் போதுமானது. ஒன்று பேதுரு ஒன்று பத்தொன்பதுல பேதுரு எழுதுகிறார், குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. நாம் அறிந்திருக்க வேண்டும் பிரியமானவர்களே. அவருடைய ரத்தம் விலையேறப்பெற்றது. குற்றமற்ற மாசற்ற ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அது.
அதனால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்கிற அறிவு நமக்கு வருகிற பொழுது பிசாசு பயப்படுகிறான். இந்த இரத்தத்தை குறித்து நீங்கள் அறிய வேண்டியதில்லை என்பதை அசுத்த ஆவி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். இந்த இரத்தத்தை குறித்து நீங்கள் வாசிக்கிற பொழுது, இரத்தத்தை குறித்து நீங்கள் தியானிக்கிற பொழுது, பிரியமானவர்களே, சாத்தான் அதை ஒருபோதும் விரும்ப மாட்டான். காரணம், அவன் தோல்வி அதில் இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கும். உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிசுத்தமுள்ள இரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகத்தில் யாருக்காவது இரத்தம் தேவைப்படுகிறது என்றால் அவர்கள் சரீரத்தில் இருக்கும் குறிப்பிட்ட இரத்த வகையை மாத்திரமே நம்மால் சொல்ல முடியும். A plus, O plus, B plus என்று அநேக இரத்தத்தில் பிரிவுகள் காணப்படுகிறது. ஒரு சில இரத்த பிரிவு கிடைப்பது மிகவும் கடினம். ஆனால் இயேசுவின் இரத்தம் இவ்வுலகத்தில் இருக்கும் அனைவருக்காகவும் எப்பொழுதும் எளிதில் கிடைத்த வண்ணம் இயேசுவால் ஊற்றி கொடுக்கப்பட்டது. ஆகையால் தான் இயேசு சொன்னார், இது அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாயிருக்கிறது. உங்களுக்காக எப்பொழுதும் இது திறக்கப்பட்ட ஊற்று. பொதுவாக இவ்வுலக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை நேசிப்பது இயல்பு. ஏனென்றால் பிள்ளைகள் தன்னுடைய சொந்த ரத்தம் என்று போலத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். அப்படி என்றால் நீங்கள் ஒவ்வொருவரும் இயேசுவுக்கு எவ்வளவு விசேஷித்தவர்கள் என்று நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். குற்றமில்லாத இரத்தத்தை நான் காட்டிக் கொடுத்ததினால் பாவம் செய்தேன் என்று யூதாஸ் சொன்னான். யூதாஸ் சொன்னான், இயேசுவின் இரத்தம் குற்றமற்றது என்று. இந்த நீதிமானுடைய இரத்தப்பழிக்கு நான் குற்றமற்றவன் என்று பிலாத்து சொன்னான். தேசத்தை ஆளுகிறவர் சொல்லுகிறார், இயேசுவின் ரத்தம் நீதியுள்ள ரத்தம், இயேசுவின் ரத்தம் நன்மைகளையே பேசுகிற ரத்தம் என்று வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. அப்படிப்பட்ட ரத்தம் உங்களுக்காக சிந்தப்பட்டது. காளை வெள்ளாட்டுக்கடாவின் ரத்தம் அல்ல, பரிசுத்தமுள்ள ரத்தம். எங்கே கிடைக்கும் பரிசுத்தமுள்ள ரத்தம்? இதற்கு நீங்கள் என்ன கிரயம் செலுத்த வேண்டும்? யாரிடம் நீங்கள் போக வேண்டும்? எல்லாவற்றிற்கும் பதில் ஒன்றுதான். நீங்கள் இருக்கிற இடத்தில் இயேசுவே உம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் என்னை கழுவும் என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால் அந்த நிமிஷமே உங்களை இயேசுவின் இரத்தம் சூழ்ந்து கொள்ளும். பிரியமானவர்களே, வேறெங்கும் அலைய வேண்டிய தேவையில்லை. ஊர் ஊராக சுற்றி பரிசுத்த இரத்தத்திற்காக செலவு செய்ய தேவையில்லை. என் இரத்தம் மெய்யான பானமாயிருக்கிறது என்று இயேசு சொன்னார். இயேசு சிலுவையில் சிந்தின இரத்தத்தின் மூலமாக நமக்கு சமாதானம் கிடைக்கிறது. இயேசுவின் பரிசுத்தமுள்ள இரத்தத்திற்காக எப்பொழுதும் நன்றியுள்ளவர்களாயிருங்கள். உங்களுக்காக பரிசுத்த இரத்தத்தை சிந்தி மீட்டெடுத்து பிதாவிற்கு அருகில் கொண்டு சென்று வாழ்நாளெல்லாம் நாம் இயேசுவுக்காக வாழ வேண்டும். பிரியமானவர்களே, அவருடைய கிருபையினால நாம் தாங்கி நடத்தப்படுகிறோம். எப்பொழுதெல்லாம் கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தை நீங்கள் தியானிப்பீர்களோ அப்பொழுதெல்லாம் என் தேவ மகிமை உங்களை சூழ்ந்து கொள்ளும். நிச்சயமாகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, இப்பொழுதே கிறிஸ்து இயேசுவின் இரத்தத்தை குறித்த தியானத்துக்குள் நீங்கள் வாருங்கள். இரத்தத்தை குறித்து அறிந்து கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமையிலிருந்து ஹல்லேலூயா நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் உங்களை பாதுகாக்கும் பிசாசின் பிடியிலிருந்து. இந்த இரத்தத்தை குறித்து நீங்கள் பேசுகிற பொழுது பிசாசுகள் விலகி போகும். உங்கள் வாழ்க்கையிலிருந்து பிசாசு விலகி போகும். எப்பொழுதெல்லாம் என் இயேசுவின் இரத்தத்தை குறித்து நீங்கள் பேசுவீர்களோ அப்பொழுதெல்லாம் அந்த நேரத்திலே தானே உங்களை என் தேவன் சூழ்ந்து கொள்ளுவார். இரத்தம் உங்களை பாதுகாக்கும். வியாதி உங்களுக்குள் வர முடியாது. பலவீனங்கள் உங்களுக்கு வர முடியாது. தரித்திரம் உங்களுக்கு வர முடியாது. அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை பூசினார்கள். சங்கார தூதன் நுழையவில்லையாம். ஹல்லேலூயா. எல்லா இடத்திலும் எகிப்தின் பிள்ளைகள் எல்லாம் சங்காரமாக்கப்பட்டார்கள், அழிக்கப்பட்டு போனார்கள். ஆனால் எந்த வீட்டில் ரத்தம் பூசப்பட்டிருந்ததோ, எந்த வீட்டில் நிலைக்கால்களிலே என் இயேசுவின் ரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அங்கே பாதுகாப்பு இருந்தது, அங்கே விடுதலை வந்தது. அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட ஆரம்பித்தார்கள், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டார்கள். அந்த இயேசுவை, அந்த இரத்தத்தை நம்பின ஒவ்வொருவரும் விடுதலையாக்கப்பட்டார்கள். என் தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அந்த இரத்தத்தை நிழற்கால்களிலே பூசினபடியினால் என் தேவன் அவர்களுக்காக மனதுருகினார், அவர்களை விடுதலையாக்கினார். இந்த காலை வேளையிலும் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, இந்த நேரத்திலும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இரத்தத்தை குறித்த சிந்தை உங்களுக்குள் வரட்டும். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? இயேசுவே, இந்த நேரத்துக்காக நன்றி ராஜா. உங்க வல்லமையுள்ள இரத்தத்துக்காக நன்றி சுவாமி. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த வார்த்தையை கேட்ட அப்பா ஒவ்வொருவர் மேலும் இனி இயேசுவின் ரத்தம் பூசப்படட்டும். இந்த ஜெபத்தில் இணைகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இயேசுவின் ரத்தம் பூசப்படட்டும். சிறியோர் முதல் கொண்டு பெரியோர் வரைக்கும் இந்த இயேசுவின் ரத்தம் அவர்கள் மேல் பூசப்படட்டும். ரத்தம் உங்களுக்கு அடையாளமாக இருக்கும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் இதை கேட்கிற பிள்ளைகள் மேல் அது அடையாளமாக இப்பொழுது இருக்கட்டும். இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்கிற பொழுதே இந்த ஜீவனுள்ள ரத்தம் அடையாளமாக வீட்டின் நிலைக்கால்களில் அது பூசப்படுகிறது. வார்த்தை வல்லமையுள்ளதாய் செயல்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நான் பேசுகிற பொழுது இயேசுவின் ரத்தம் இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய பாவங்களையும் சாபங்களையும் அது நீக்க கடவுது ராஜா. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி அது சுத்திகரிக்கிறது. ஒரு சுத்திகரிப்பு உண்டாகும் இயேசுவின் நாமத்தினாலே. அவருடைய சிலுவை பாடுகளை, சிலுவையில் இயேசு சிந்தின ரத்தத்தை நீங்கள் தியானிக்கிற பொழுது, அதை நோக்கி பார்க்கிற பொழுது, அதன் மேல் விசுவாசம் வைக்கிற பொழுது, அதை நம்புகிற பொழுது நீங்கள் சுத்திகரிக்கப்படுகிறீர்கள். உங்கள் பாவத்தை என் இயேசு தம்முடைய இரத்தத்தால் உங்களை கழுவுகிறார், உங்களை மீட்டெடுக்கிறார், உங்களை பரிசுத்தவான்களாக அவர் மாற்றுகிறார். தேவனுக்கு முன்பதாக இப்பொழுது நீங்கள் தைரியமாக நிற்கும்படிக்கும் அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடிய புத்திர ஸ்வீகாரத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கும் என் இயேசு உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். தைரியமாக இப்பொழுது நாம் ஜெபிப்போம். இயேசப்பா, நீர் சிந்தின இரத்தத்துக்காக நன்றி. என்னை விடுதலை பண்ண நீர் சிந்தின இரத்தத்துக்காக நன்றி. என் வியாதியிலிருந்து என்னை விடுதலையாக்கும்படி எனக்காக ரத்தம் சிந்தினீரே, உமக்கு நன்றி. மரண போராட்டத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும்படி, மரண படுக்கையிலிருந்து என்னை விடுதலையாக்கும்படி நீ ரத்தம் சிந்தினீரே, உமக்கு கோடா கோடி நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. இந்த ஜெபத்தில் நான் இணைந்திருக்கிற இந்த நேரத்திலும் தானே என் மேல் உங்க ரத்தம் பூசப்படட்டும், உங்க ரத்தம் பூசப்படட்டும், பிள்ளைகள் மேல் பூசப்படட்டும், பெற்றோர்கள் மேல் பூசப்படட்டும், மனைவி மேல பூசப்படட்டும், கணவன் மேல பூசப்படட்டும், பிள்ளைகள் மேல் பூசப்படட்டும் இயேசுவின் ரத்தம். இப்பொழுதே இந்த ரத்தம் பூசப்பட்ட வீட்டிற்குள் இனி தேவ மகிமை இருக்கும், தங்கி நிற்கும். தேவ பிரசன்னம் தங்கி நிற்கும். தெய்வீக மகிமை கூடாரத்தை மூடிக்கொள்ளும். ஓ, thank you Jesus, thank you Jesus. Elohim, El Shaddai, Emmanuel, Yeshua, thank you, thank you my Lord. இந்த நேரத்தில் அப்பா அந்த வார்த்தையை கேட்டு என்னோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுகிறீர். பிசாசுகள் விலகும், சத்துருக்கள் விலகும், அசுத்த ஆவிகள் விலகி போகும். விடுதலையும் சமாதானமும் இந்த நேரத்தில் இதை கேட்கிற பிள்ளைகளின் இருதயத்திற்குள் உண்டாகும். சிந்தையை கட்டி வைத்திருக்கிற பிசாசுகள் இயேசுவின் இரத்தத்தால் அழிக்கப்படும். மந்திர தகடுகள், ஹல்லேலூயா, ஏவல் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த நிமிஷம் இந்த வார்த்தையை கேட்கிற பொழுது அத்தனையும் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தால் அழிக்கப்படட்டும் அப்பா. வல்லமையுள்ள என் இயேசுவின் இரத்தம் இப்பொழுதே சத்துருவின் சகல கிரியைகளையும் அழித்து போட கடவுது. எஸ்டடி சரீரத்துல காணக்கூடிய பலவீனங்களும் வியாதிகளும் நீங்கத்தக்கதாக என் இயேசுவின் இரத்தம் ஊற்றப்பட கடவுது. ராஜா, இந்த ஜெபத்தை தினமும் கேட்கிற பொழுது, இந்த இரத்தத்தின் வல்லமையை குறித்த அறிவு உம்முடைய பிள்ளைகளுக்கு வருகிற பொழுது, இயேசுவே, நான் விசுவாசிக்கிறேன், விடுதலை பெற்றுக்கொள்வது நிச்சயம். விடுதலை இது சத்தியம். கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்குள் நான் தந்து நான் ஜெபிக்கிறேன். வார்த்தையை கேட்டு என்னோடு ஜெபித்த ஒவ்வொருவரும் விடுதலையோடு உம்முடைய பிள்ளைகள் சாட்சியாக நிற்க, இயேசு அற்புதம் செய்தார் என்கிற மிகப்பெரிய சாட்சியோடு அப்பா உம்முடைய பிள்ளைகள் உங்க நாமத்தை மகிமைப்படுத்த என் இயேசு கிறிஸ்துவின் இரத்தமானது பிள்ளைகளை விடுதலையாக்கட்டும், விடுதலையாக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சபிக்கப்பட்ட அத்தனை ஆவிகளும் பிள்ளைகளை பிடித்து உயர முடியாதபடி, ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியாதபடி, நோயில்லாத வியாதி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழும்படியாய் தடை செய்கிற அத்தனை கிரியைகளும் அழிக்கப்பட்டு போகும். உன்னதமான என் கிறிஸ்து இயேசுவின் கரத்துல இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் நான் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா. ஜெபத்தை கேட்டு என்னோடு இணைந்த ஒவ்வொருவரும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காணட்டும். உன்னதமான செட்டைகளுக்குள்ள நான் இதை கேட்கிற ஒவ்வொருவரும் தந்து நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தும், ஆசீர்வதியும், விடுதலையாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.